வெட்டக்கோழியா நானு? என்ன கோழி பேசுறான்? பொண்ணுங்கன்னா அசிங்கமா இருக்கா, கேவலமா இருக்கா? சின்ன குழந்தடாவ குழந்தடாவ, எப்படி உனக்குலாம் மனசு வந்துச்சு? அம்மா இங்க வாமா, இந்தா புடி புடிமா. ம் அழாதம்மா.
எனக்கு அப்பா இல்லக்கா. இந்த ஆளு தான் என் அப்பா மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு சின்ன வயசுல எங்கள் அம்மா குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுத்தது இல்லைக்கா. அதனாலே இந்த ஆள் என்ன கண்ணடத்துல கை வச்சு பேசுவான்க்கா. அப்போ எனக்கு தெரியாது. நான் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இந்த ஆள் அதே பண்ணிட்டு இருந்தான். நான் எங்கள் அம்மா கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், அவங்க அதை பெருசாகவே எடுத்துக்கலக்கா. இப்போ இந்த ஆள் என்ன பண்ணுறதுக்கே வந்துட்டாங்க்கா. நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் நிலமை என்ன இருக்கும்னு தெரியலக்கா.
வருஷா வருஷம் சுதந்திர தினம் கொண்டாடுறாங்க. ஆனா இங்க யார் தான் சுதந்திரமா இருக்காங்கன்னு தெரியல. நம்ம நாட்டுக்கு தங்கப்பதக்கம் வாங்கின பொண்ணுக்கே இங்க சுதந்திரம் கிடையாது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாறாங்க. டாக்டர், குழந்தை, நன்னன்ட்டு யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்ல. ஆனா வாய்க்கிழிய பேசுவானுங்க. பொண்ணுங்க வெளில வர்றதுனால தான் பிரச்சனை, கல்யாணம் பண்ணாததுனால தான் பிரச்சனை, ட்ரெஸ் மாடர்னா போடுறதுனால தான் பிரச்சனை. கேட்டா கலாச்சாரம். நமக்கு பாதுகாப்பு தராத கலாச்சாரம், நமக்கு சுதந்திரம் தராத கலாச்சாரம் நமக்கு எதுக்குன்னு கேக்குறேன். இங்க பொண்ணுங்கனாலே ஏளனமா நினைக்கிறவனுங்களுக்கு பொண்ணு மேல கைய வச்சா இதாண்டா நிலைமைன்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. சீ, நீ பயப்படாதம்மா, தைரியமா இருக்கணும்.